அன்புள்ள கும்ப லக்ன அன்பர்களே, கும்ப லக்னத்தை பற்றி நாம் பார்ப்போம். கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி தான் ராசிநாதன். சனி மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் உரியவர். துலாம் ராசியில் அவர் உச்சம் அடைகிறார். மேச ராசியில் அவர் நீச்சம் அடைகிறார். சனிக்கான நட்பு கிரகங்கள் எங்கு இருக்கலாம்? சனி மிதுன ராசியில் இருக்கலாம், கன்னி ராசியில் இருக்கலாம், துலாம் ராசியில் உச்சம் அடைகிறார். அடுத்து அவர் மகர ராசியில் இருக்கலாம், கும்ப ராசியில் இருக்கலாம். கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி லக்னத்தில் ஆட்சி பெற்று தசை நடத்தினால் உயர்வான பலன்களை அடைவர். அதே நேரத்தில் விரயத்துக்கும் உரியவர் மகர ராசிக்கு. பன்னெண்டாம் இடம் மகர ராசி அல்லவா? ஆகவே அந்த சனி பன்னெண்டில் இருந்தால், சனி திசை நடத்தினால் விரய செலவுகள் நிறைய ஏற்படும். உச்சம் பெற்று சனி திசை நடந்தால் பல விருதுகள் பெறுவார்கள். கும்ப ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் என்று சொல்வோம். அந்த இடத்தில் துலாம் ராசியில் சனி உச்சமடைந்தால் பல விருதுகளை பெறுவர், மிகவும் புகழ் பெறுவர், அனைவரும் அவரை பாராட்டுவார்கள், நம்பர் ஒன்னாக இருப்பார். நீச்சம் பெற்று திசை நடத்தினால் நல்ல பலன்களை அடைவது கடினம். சிலருக்கு சனி நீச்சமானால் கேன்சர், லெப்ரசி போன்ற நோய்கள் வரும். ஆகவே பெண்கள் உடல் நலனை நன்றாக பராமரிக்க வேண்டும். அடிக்கடி பாடி செக்கப் செய்து கொள்ள வேண்டும். எனவே இவர்கள் சனி திசை நடக்கும் போது இந்திர நீலம் அணிந்து கொள்வது நல்லது. சனிக்கிழமைகளில் கருப்பு ஆடை தரித்து கோயிலுக்கு செல்லலாம். அடுத்து சனிக்கு நட்பு கிரகங்கள் புதன், சுக்கிரன். புதனும் சுக்கிரனும் சனிக்கு நட்பு கிரகங்கள். பெரும்பாலும் சனி லக்னக்காரர்களோ சனி ராசிக்காரர்களோ பிறரிடம் வாக்குவாதம் செய்வர். தான் சொல்வதே சரி என்று வாதிடுவர். அடுத்து கோர்ட் கேஸ் போன்றவை சாதகமாக வேண்டும் என்றால் சனி சாதகமாக இருக்க வேண்டும். செவ்வாய் உத்தியோகக்காரகன் என்றால் சனி உழைப்பு கிரகம். பல மணி நேரம் உழைக்கிறோம், அதற்கு எது சாதகமாக இருக்க வேண்டும்? சனி பகவான் சாதகமாக இருக்க வேண்டும். சனியை குரு பார்த்தால் ஆயுள் தீர்க்கமான ஆயுள். சிலருக்கு பெரும்பாலும் ஏழரை சனியில் முதல் சுற்று, இரண்டாம் சுற்று, மூன்றாம் சுற்று என்று சொல்கிறோம். மூன்றாம் சுற்று மாரக திசை என்கிறோம். சிலர் நான்காம் சுற்று வரை இருக்கின்றார்கள். என்ன காரணம் என்றால் அவர்கள் பிறக்கும் போது சனியை குரு பார்க்கிறார். ஆயுள் காரகன் சனி, தொழில் காரகன் சனி. அந்த ஆயுள் காரகன் சனி பகவானை குரு பார்க்கும் போது நான்கு சுற்றுகள் இருக்கிறார்கள். அடுத்து சனி பாதகமாக ஏழரை சனி, அஸ்தமத்து சனி, அத்தாஸ்தம சனி நடப்பவர்கள் சனிக்கிழமைகளில் இல்லாவிட்டால் முடிந்தால் தினமும் கூட காக்கைக்கு எள் சாதம் வைத்துவிட்டு சாப்பிடுங்கள். சனிக்கிழமை உபவாசம் இருக்கலாம். அடுத்து அருகிலுள்ள சிவாலயம் சென்று சனி பகவானை வழிபடுங்கள். அங்கு இருக்கக்கூடிய கால பைரவருக்கு வயதை விட, உதாரணமாக இருபத்தைந்து வயது உடையவர்கள் ஒரு மிளகு சேர்த்து இருபத்தாறு மிளகு ஜவுளிக்கடையில் சிவப்பு துணி வாங்கி வயதை விட ஒரு மிளகு சேர்த்து இருபத்தாறு மிளகை, உதாரணமாக சொல்கிறேன், இருபத்தைந்து வயது பெண்மணி என்றால் இருபத்தாறு மிளகு, இருபத்தாறு மிளகை சரியாக எண்ணி சிவப்பு துணியில் கட்டி நல்ல நெய், சுத்தமான நெய் வாங்கி கொண்டு போய் கால பைரவர் சந்நிதியில் தீபம் ஏற்றுங்கள், மிளகு தீபம் ஏற்றுங்கள். சனியினால் எந்த பாதிப்பும் உண்டாகாது. கோவிலுக்கு சென்றுவிட்டு வரும்போது சனிக்கிழமைகளில் வெளியில் அமர்ந்திருக்கும் வசதி இல்லாத ஏழைகள், பிச்சைக்காரர்களுக்கு, மாற்றுத் திறனாளிகளுக்கு தங்களால் முடிந்த உணவளியுங்கள். தங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் பறந்தோய்விடும். குரு இருக்கும் இடம் பால், சனி இருக்கும் இடம் வால் என்றனர். ஆகவே தொழில் செய்தாலும் சரி, சனி திசையில் hardwares business, cement business, oil business போன்றவற்றை தைரியமாக செய்யலாம். நம்பர் ஒன்னாக இருப்பர். இதை தாங்கள் கேட்டு இன்புறுமாறு பணிவுடன் வேண்டுகிறோம்.